வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 1/5/2014 புதன்கிழமை அன்று நடக்கூடிய குரு பெயர்ச்சி கொண்ட பலன்கள். தனுசு ராசிக்கு வந்து பொதுவாக வந்து 6ஆம் இடத்துல குரு வாரார். இந்த 6ல வரக்கூடிய குருவானவர் வந்து என்ன பண்ணார், நிறைய துயரமான சம்பவங்களை நடக்கக்கூடிய இடத்துல வச்சிருக்கிறாரு. நம்ம கவனமா இருக்கணும், சரிங்களா? ஆரோக்கியம் சரி, பொருளாதாரம் சரி, ஏன்னா கடன் படுவீங்க, சரிங்களா? கடன் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணா எதுக்கு படணும் இல்லை, அதாவது தொழிலுக்காகவும் படலாம், உங்க உடல்ல சரியில்லை, இல்ல வீட்டுல உடல்ல யாருக்கும் சரியில்லை, அதனால கடன் படணும். பெரிய கடன்ல மாட்டக்கூடிய சூழ்நிலை, பெரிய விதமான பொருளாதார சிக்கல்ல இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்துல இருக்கு. சரி, சனி ஆல்ரெடி நம்மளுக்கு 3ஆம் இடத்துல இருந்து நல்லதை செய்யறார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சனி பலன் நான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சனி பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு ஆறுதலான பலன் இருக்கு. சனியா குருவான் நம்ம இதுல வந்து எடை போட்டு பார்க்க வேண்டாம். குரு பெயர்ச்சி பலன்கள் கொஞ்சம் ஒரு துயரமான சங்கடமான சம்பவங்களை நிகழ்த்தக்கூடிய அமைப்பா வந்து உங்களுக்கு இருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கவனமா இருங்க. தேவையற்ற கடன்கள் வந்து சேரும், உடல் ரீதியில நிறைய உபாதைகள் வந்து சேரும், ரொம்ப கவனமா இருக்கலாம், சரிங்களா? உடல் ரீதியான உபாதைனா எந்த மாதிரி உபாதைகள் அதிகமா கொடுப்பான்னா, பொதுவாகவே வந்து 6ல குரு வாரார். குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து என்ன பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுடைய உட்பாகம், வயிறு, இதயம் இது சம்பந்தப்பட்ட இடங்களை ரொம்ப பாதிக்கக்கூடியவரா இருக்கக்கூடியவர். அந்த மாதிரி கொஞ்சம் கவனமா இருங்க. நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இருக்கு, சரியா? சோ ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே நேரத்துல இன்னொரு விஷயம் வந்து என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, பொதுவா பொருளாதார கடன்கள், அதாவது என்னன்னா தேவையற்ற கடன்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் வந்து வீட்டுல பெரியவங்களுக்கு கூட சிக்கல்களை கொடுக்கலாம். ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு சனி சாதகமா இருக்கிறான், அவனாலதான் உங்களுக்கு முன்னேற்றம், முழிப்பு, செல்வாக்கு எல்லாமே இப்போ உங்களுக்கு நடக்கிறது. இதுக்கு அடுத்து அது நடக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதுக்கு மிதமிஞ்சி ஏதாவது ஒரு கடன்ல தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உடம்ப நீங்களும் ஆரோக்கியமா பாத்துக்குங்க, வீட்டுல உங்களையும் கவனமா பாத்துக்குங்க. அது மட்டும்தான் என்னால சொல்ல முடிஞ்சது. நெகட்டிவான பலன் தான் உங்களுக்கு இருந்தாலுமே கூட, ஆல்ரெடி சனி வந்து உங்களுக்கு 2.5 வருஷம், இந்த குரு ஒரு வருஷம் தான் இருந்துட்டு போவாரு. ஆனா சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்யற இடத்துல இருக்கிற நம்ம வந்து அப்போ யார் நம்மளுக்கு நல்லது செய்யறாங்களோ அவங்க பின்னாடி போவோம், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடிஞ்சது, சரிங்களா? மற்றபடி பெரிய ஒரு சுபமான பலன்களை சொல்லக்கூடிய இடத்துல இல்ல. பெரிய மைனஸான டைம் தான் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு குரு பெயர்ச்சியால.
இப்போ வந்து குரு பெயர்ச்சி பலன்கள்ல தனுசு ராசிக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கறதான் சொல்லியிருக்கீங்க. இந்த துயரமான சம்பவம் அப்படின்னா என்ன மாதிரி?
நான் தான் சொல்றேன் இல்லையா, இப்ப மருத்துவ செலவுகள், சரிங்களா, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், இதயம் சம்பந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கலாம் அவங்களுக்கு, சரிங்களா?
அதாவது அவங்களுக்கு.
இல்ல வீட்டுல யாருக்காவது வந்து என்ன பண்ணு கேட்டீங்கன்னா சின்ன நோயா இருந்திருக்கும், அது பெருசாகும், அதுக்குண்டான பொருளாதார செலவுகள் அவங்க போடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம், இல்ல அதுக்காக அவங்க கடன் படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். ரொம்ப கவனமாவே இருக்கணும், சரிங்களா? எப்படி சரி, நான் அதை நீங்க அதை மட்டுமே நினைக்காதீங்க, சரிங்களா? நான் இன்னொரு விஷயம் சொல்லி நீங்க கவனமா பாத்துக்கங்க. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானானவர் உங்களுக்கு அதிகார அமைப்புகளை ஏற்படுத்துவான். சரி, நான் செய்ததான் கடி எவ்வளவு சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவுதான் நான் சொல்ற அந்த ஒரு கதை சொல்லுவாங்க, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்ற மாதிரி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்களை நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய பொருளாதாரம் தான் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் தொழில் நடந்துகிட்டு தான் இருக்கும். தொழில் குறைகள் இல்லை, தொழில் நடக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதுல உங்களுடைய அதிகாரத்தன்மை உயரும். இவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் இதை நீங்க உங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. மேனேஜ் பண்றது மட்டும் இல்ல, அதை ஆளுமைப்படுத்தக்கூடிய இடத்துக்கு நீங்க வந்துருவீங்க, பிரச்சனை இல்லை. எந்த நிலைமையிலும் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது யானை இருந்தாலும் 1000 பொன், எப்படி இருந்தாலும் 1000 பொண்ணு சொல்லுவாங்க. இந்த மாதிரிதான் அந்த 1000 பொண்ணுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னைக்குமே உங்களுடைய கேட்டகரி வந்து குறையிற ராசி கிடையாது. தனுசு ராசிக்காரங்க வந்து என்ன பண்ணா பிடிவாத குணம் ரொம்ப அதிகமா இருக்கும். எதா இருந்தாலும் சரி அதை செஞ்சே அவன் பிடிவாத குணம், அந்த பிடிவாத குணம் கொஞ்சம் தளர்ந்துப்பாங்க. சரிங்களா? அடுத்தவங்க சொல்றது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, வீட்டுல உள்ளவங்க சொல்றது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த அதிகாரம் உங்களை விட்டு போகாது. சரிதான்? உங்களுடைய நிலைமை நீங்க கீழே இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அதனால அது பயப்பட வேண்டாம். ஆனா கடன் பட்டுட்டா கீழே இறங்கி தான் வரணும் இல்லையா? அப்படிங்கும்போது அந்த கடன் ஏற்படாம பார்க்கணும்னா உடம்பு ஆரோக்கியமா பார்த்துக்கங்க. கடன் ஏற்படணும் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணா வேற எந்த ரூபத்திலையும் கடன் ஏற்பட வாய்ப்பு கிடையாது, ஆரோக்கிய பிரச்சனையாலதான். அப்படி வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ இல்ல தனக்கோ. சரிங்களா? ஸோ ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கங்க. சரிங்களா?
இப்போ வந்து ஆரோக்கியம் அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பா ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு அதாவது நார்மலா ஒரு மெடிக்கல் செக்அப் எடுத்து உங்க உடம்பு பாடியை கவனிச்சு பார்த்துக்கோங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சின்னதா இருக்கும் போதே பார்த்து அதை சுதாரணமா சரி பண்ணிக்கோங்க.
இப்ப நான் அதுக்குதான் உங்களுக்கு சொன்னேன், வயிறு இதயம் அது சம்பந்தப்பட்ட ஒரு நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக தான் பார்ட்ஸை மெயின் பண்ணி சொல்லிட்டேன். சரிங்களா? ஏன்னா இதுதான் இல்லை.
அதான் இல்ல அதான் ரெண்டு பார்ட்ஸுமே எந்த இடத்துல பிரச்சனை வரும்னு சாமிஜி சொல்லிட்டாங்க.
சரிங்களா? ஏன்னா அதான் அதுல இருந்தா கவனமா இருந்துங்க.
அதை வந்து கொஞ்சம் ஒரு மெடிக்கல் செக்அப் மாதிரி எடுத்து உங்களோட ஹெல்த் கான்சியஸ் உங்களுக்கு கண்டிப்பா முக்கியம். அதை வந்து சரிப்படுத்திக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. சின்னதா இருக்கும் போது சரிப்படுத்துறது ஈஸி. பெருசா வளர விட்டீங்கன்னா சுவாமி சொல்ற மாதிரி கடன் கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால சின்னதா இருக்கும் போதே ஒரு சின்ன செலவுலயே கொஞ்சம் உங்க உடம்பு ஆரோக்கியத்தை கவனிச்சு பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன டிப்ஸ். அதுக்கடுத்து எவ்வளவு காலகட்டங்களுக்கு இவங்களோட அதாவது இப்போ 7.5 கூட இப்பதான் இவங்களுக்கு முடிஞ்சுது அப்படிங்கிற
இல்ல 7:30 இருக்கும்போது கூட நல்லா தான் இருந்திருக்கும். 7:30 முடிஞ்சும் சனி இப்போ நல்லா தான் செய்யறார். சனி பகவானால இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவர் இன்னும் 2 வருஷத்துக்கு 2.25 வருஷத்துக்கு இருக்கிறார். அது நல்ல பலனை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அந்த இடையில இருக்கக்கூடிய இந்த ஒரு வருஷம் கிராசிங்கிறது கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு. அது கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
இந்த ஒரு வருஷம் கழிச்சா உங்களுக்கு
அது கண்டிப்பா நல்லா இருக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த பிரச்சனை இருக்காது. இருக்கிற பிரச்சனையும் சரியாகக்கூடிய இடத்துக்கு வந்துடும். பயப்பட வேண்டாம். சரியா?
அப்போ கண்டிப்பா உங்களோட உடல்நிலையை மட்டும் வந்து கண்டிப்பா கவனிச்சு பாருங்க. இதை மட்டும் கவனிச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். எங்களுடைய அறிவுரையை கேட்டு நீங்க நல்வழிப்படுத்தப்படுகிறீர்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம், வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க சந்தோஷமா இருந்தா நாங்களும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான். அதுக்காக தான் இந்த பலன்களையே நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒன்லி பொது பலன் மட்டும்தான் அப்படிங்கிறத நாங்க ஒவ்வொரு ராசி பலனுக்குமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
உங்களுடைய வெற்றி தோல்வின்றது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மட்டுமே.
அதாவது அதான் உங்களுடைய ஜாதக பலனை பொறுத்து தான். உங்க ஜாதக பலனை அனுப்பி விட்டு எங்களுக்கு கரெக்டான பலன் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா சொல்றதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கிறோம். ஆனா கொஞ்சம் டிலே ஆகி வரலாம். அதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம உங்களால முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கு தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பலன்கள் சொல்ல நம்ம சுவாமிஜி பக்கத்துல.
நான் வாயுஸ்ரீ ஞான வெங்கடேஷ், ஞானம் ஜோதிட இல்லம், திருத்தங்கல்.
கண்டிப்பா நம்ம ஞான வெங்கடேஷ் சுவாமிஜி அவர்கள் உங்களுக்கான பலனை சொல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அனுப்புறத டிலே பண்ணாதீங்க. நிறைய ஜாதகங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. நாங்க அதுக்கு பலன்களும் பேசி வச்சுக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க எவ்வளவு சீக்கிரம் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு வீடியோ கண்டிப்பா வரும். அதுக்கு நாங்க உத்தரவாதம் கொடுக்கிறோம். அவ்வளவுதான் எங்களால சொல்ல முடியும். அதுக்கு மேல நீங்க தான் உங்களோட. மேலும் வீடியோக்களுக்கு SR Tenkasi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம்.